VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து 700 ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற 2 முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். 7 மாதம் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். 9842198144. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த 4 பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும்பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்று இரவு 10:35க்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே 14ஆம் தேதி இரவு 10:35க்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2026 இரவு 1:35 வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்கள் ராசிக்கு இப்போ சொல்ல போகிற காரகங்களில் சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்கிற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில் இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில் ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டுருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2025 எப்படிப்பட்ட விஷயங்கள்ல வந்து துணை நிற்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு 3க்கும் 12 கூடியவர் குரு. அந்த குரு இதுவரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் திரிகோணத்தில் இருந்த குரு இப்பொழுது 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார் மே 14ஆம் தேதி. ஏற்கனவே இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் மகரத்திற்கு 6ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அங்கிருந்து தனது பார்வைகளை மகர ராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் மற்றும் 2ஆம் இடத்திற்கும் வந்து தனது பார்வையை கொடுக்கிறார். அப்படி பார்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி 2025 மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகள் இருந்தா கூட இப்போ உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்க கூட நட்பு பாராட்டி உங்க கூட க்ளோஸ் ஆக்கிக்க பார்ப்பாங்க. ஸோ பகைகளை மறப்பார்கள் எல்லாருமே. உங்களுக்கு பகையாளிகளாக இருந்தவர்கள் ஒன்றும் உங்களை விட்டு விலகி செல்வார்கள், அல்லது உங்களுடன் நட்பு பாராட்டி பழகுறதுக்காக வருவாங்க. ஸோ அதனால பகைகள் எதிரிகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியும். உத்தியோகம் வேணும், ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போயிருக்கிறவங்க மகர ராசிக்காரர்கள், உங்களுக்கு இப்போ ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு நல்லதொரு காலம். ஸோ எந்த வேலைக்கு அப்ளை பண்ணணுமோ இப்போ அப்ளை பண்ணுங்க. மே 14க்கு அப்புறம் உங்களுக்கு உறுதியாக வேலை கிட்டும். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்திகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேலை கிட்டும். ஸோ உத்தியோகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ப்ரொமோஷனுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கடனை குறிக்கக்கூடியது. ஸோ எவ்வளவோ இது இருந்தாலும் சரி, கடனை எப்படியோ நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் என்னால் வந்து அதை தீர்க்க முடியலை அப்படின்னு சொல்கிற மகர ராசிக்காரர்கள் தாராளமாக இப்போ வந்து முயற்சி பண்ணலாம். ஏன்னா உங்கள் வருமானமும் கூடும். 2ஆம் இடத்தையும் குரு 6ஆம் இடத்துல இருந்து தனது பார்வையை கொடுக்குது. அப்படிங்கிறப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால வருமானமும் கூடும். 12ஆம் இடத்தை பார்ப்பதனால வந்து கடனும் தீரும். ஏன்னா கடனை வந்து திருப்பி கட்ட வேண்டியது வந்து 12ஆம் இடம் தான். ஸோ அந்த 12ஆம் இடத்தையும் பார்க்குது. அப்போ மகர ராசிக்காரர்கள் இப்போ கடன் பற்றிய கவலை வேண்டாம், அதை தீர்க்கிறதுக்கான முயற்சிகளில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்க ஜெயிக்கலாம். மேலும் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக இப்போ கடன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட தாராளமாக போய் வாங்கலாம். இப்போ வாங்குற கடன் கண்டிப்பாக உங்களால் திருப்பி செலுத்துறப்போ எந்த ஒரு ரொம்ப சிரமங்களும் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி கூலி தொழிலாளிகள் அல்லது ஒரு தொழிற்சாலையில வேலை பார்க்கக்கூடிய வேலை ஆட்கள், அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலம். ஒரு வருடம் இந்த குரு பெயர்ச்சி 2025 நல்ல அனுகூலமான காலம். வருமானம் கூடும், பதவி உயர்வு கிட்டும். அதே மாதிரி சுமூகமாக போகும் வேலை போக மருத்துவ செலவுகள் குறையும், நோய்கள் கொஞ்சம் அண்டாது. அப்படிங்கிறப்போ நோய்கள் அண்டாது அப்படிங்கிறப்போ மருத்துவ செலவுகளும் குறையும், ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்ல முடியும்.
அதற்கப்புறமாக இரண்டாம் இடம் பார்க்குது. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வருமானத்தை குறிக்கக்கூடியது. மகர ராசிக்காரர்களுக்கு வருமானம் கண்டிப்பாக கூடும். இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை தனக்காரகன் கோச்சார குரு தனது 9ஆம் பார்வையாக கொடுக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து வருமானம் உங்களுக்கு கூடும். அதே மாதிரி குடும்பத்தில் அமைதி நிலவும். ஏதாவது சண்டை சச்சரவா ஏதோ பிரச்சனைனாலே இருந்த மாதிரி இல்லாம இப்போ பிரச்சனைகளே இல்லாம ரொம்ப சுமூகமாக போகும். குடும்பத்துல வந்து சந்தோஷம் நிகழும். என்ன ஒரே ஒரு விஷயம் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கத்துல இப்போ கொஞ்சம் கொழுப்பு சார்ந்த உணவுகளை வந்து சாப்பிட்றதுக்கான ஆசைகள் தூண்டும் உங்களுக்கு. ஸோ அதனால அதுல கொஞ்சம் கவனம் தேவை. கொழுப்பு சார்ந்த உணவுகள் சாப்பிடலாம், ஆனால் அதில் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றப்போ அது உடலுக்கு கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் நீங்க உங்களை கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரி உங்களுடைய பேச்சில் இப்போ கண்ணியம் தெரியும். உங்க பேச்சில் கண்ணியம் தெரியும், நியாயம் தெரியும், நியாயத்தை எடுத்து சொல்வீர்கள். யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப காப்பாத்துவீங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். ஸோ இது வரைக்கும் வாக்கு, இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க கொடுக்குற வாக்குகளையும் வந்து கண்டிப்பாக வந்து நீங்க நிறைவேற்றுறதுக்கு என்ன மாதிரியாக போராட வேண்டியும் அந்த மாதிரி போராடுவீங்க. மகர ராசி குழந்தைகள், இந்த பள்ளி படிப்பு படிக்கிற குழந்தைகளுக்கு இப்போ படிப்பு நல்லா வரும். குருவோட பார்வை விழுகிறதுனால இது வரைக்கும் சரியா படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ படிப்பு வந்து நல்லாவே வரும். பள்ளி மாற்றணும் அப்படின்னு சொன்னாலும் வந்து பள்ளி வேற பள்ளிகளில் மாறி நீங்கள் தாராளமாக படிக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஜீவனம் பாதிக்காது, ஜீவனம் நல்லா இருக்கும். இது வரைக்கும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப வருமானம் கிடையாது, அந்த அளவுக்கு வந்து ஜீவனமும் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு ஜீவனம் கிட்டும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். தொழில் சரியா நடக்காதவங்களுக்குலாம் இப்போ தொழிலும் நல்லா நடக்கும். நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். உங்களுக்கு சமுதாயத்துல நல்ல அந்தஸ்து, நல்ல பெயர், நல்ல புகழ் கிடைக்கும். அதை வளரவும் செய்யும். அந்த புகழ் பெயர்லாம் வந்து நல்ல வளர்ச்சி அடையும். ஏன்னா குரு வந்து வளர்ச்சிக்கு காரகன். ஸோ அப்படிங்கிறப்போ வந்து அந்த புகழையும் பெயரையும் நல்லா வளர்த்து கொடுப்பார். ஏற்கனவே நல்ல பேரும் புகழுமோடு இருக்கும் நீங்க அப்படின்னு சொன்னா அதை இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்த்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமாக ஏதாவது ஒப்பந்தம் போடணும், இல்லை வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போய் தொழில் ரீதியாக போகணும், அல்லது அங்கே போய் உத்தியோகம் பார்க்க போகணும் அப்படின்னா இப்போ முயற்சி எடுங்க. ஏன்னா 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானமாகுது, 12ஆம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடியது. ஸோ கண்டிப்பாக வந்து வெளிநாட்டில் உத்தியோகத்துக்கு போறீங்கன்னா தாராளமாக இப்போ போகலாம். அதே மாதிரி மருத்துவமனையில் ரொம்ப நாளாக வந்து சிகிச்சைக்காக வந்து அட்மிட் செய்யப்பட்டவங்க இப்போ வீடு திரும்புவாங்க.
மருத்துவமனை செலவுகள் குறையும். முதல்ல இப்போ இந்த வீண் விரயம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குறைஞ்சு சுப விரயங்களாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் மகர ராசிக்காரர்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், இந்த மருத்துவமனையில் பெட் ரிட்டன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான நோயாளிகள் அவங்கெல்லாம் வந்து இப்போது சரியாகி வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஸோ அதற்கான முயற்சிகள் என்னவோ தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு தூக்கம் சரியாக இல்லாதவர்கள் ஒரு சில பேர் இருக்கலாம். அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கும். நல்ல சுகமான தூக்கம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். ஸோ அந்த தூக்கத்தினால வந்து ஆரோக்கியமும் மேம்படும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா தூக்கத்தில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்கும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்க்கறதுனால 12ஆம் இடம் அயன சயன போகம் அப்படிம்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து உங்களுடைய தூக்கம் வந்து நல்ல நிம்மதியாக கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் வந்து மேற்கொள்றது மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் தாராளமாக நீங்கள் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ளலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு உத்தியோகத்திற்கோ அல்லது ஒரு சுற்றுலா போகிறதுக்காகவாவது நீங்கள் வெளிநாட்டுக்கு தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி போகிற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா இந்த பீரியடில் வந்து நீங்கள் தாராளமாக பிளான் பண்ணலாம். ஸோ இந்த சொல்லப்பட்ட காரகங்களில் குரு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக துணையாக நிற்க போகிறார் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் எல்லா விஷயமும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது அப்படிங்கிறக்காக ஒரு குறிப்பிட்ட காரகங்களை மட்டும் எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த காரகங்களில் இப்போ சொல்லப்பட்ட காரகங்களில் நீங்கள் இறங்கணும், அதற்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்களோட ஜாதகத்தில் அதற்கான குடிப்பினை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. உதாரணத்திற்கு இப்போ வெளிநாட்டுக்கு போய் ஒருத்தர் உத்தியோகம் பார்க்கணும் அல்லது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பாக்கியம் அவருடைய ஜாதகத்தில் உள்ளதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணிக்கணும். அதை செக் பண்ணிக்கிட்டு அதில் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2025 உங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ யார் யார் எதில் எந்த காரியங்களில் இறங்கணுமோ தாராளமாக இறங்குங்க. மகர ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு துணையாக நிற்கும். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.